போ.
ஏன் பாத்தியா எப்படி பேசுதுங்க தாய?
வெளியில போ. வெளியில போ.
ஏன்
துருமணி கிளம்புங்க. எனக்கு கிளம்புங்க. எனக்கு தொந்தரவா இருக்கு.
சொன்னா பிள்ளைய காமிமா சொன்னா, என் பேத்திய காமி சொன்னா.
எனக்கு கிளம்புங்க.
இப்படிலாம் வந்து பார்த்ததுக்கு என் பிள்ளைய என்னை விரட்டுது.
என் புருஷக்கார பூரா திண்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு எரும மாடு உள்ள வராத. போ வெளியில.
ஏன் அப்படி பேசுற? பிள்ளையும் கொண்டாந்து லவக்குன்னு என்னட்டு எனக்கு பூராமே கொடுக்கலவுல.
வெளியில போ.
ஏன் பாத்தியா எப்படி பேசுதுங்க தாய?
வெளியில போ. வெளியில போ.
ஏன் இப்படி பேசுற?
உன் ட்ரெஸ் எடுத்துட்டு கிளம்பு.
ஏன் தூக்கி போடாத லலிதா, அப்படிலாம் பேசாத. இன்னைக்கு இங்க பாரு, அப்படிலாம் சொல்லாத லலிதா.
வெளியில போ. கிளம்பு. போ வெளியில போ.
இங்க பாத்தியா?
கிளம்பு. யாரை பூரா தொந்தரவா இருக்கு. சீ. என்ன பார்த்தாங்க அப்படியே?
அப்ப நான் பார்க்காம இருந்தேன்.
சீ. யாரை பூரா சைட்டாங்கில வருது.
லலிதா,
போறியா இல்ல வெளியில?
ஏம்பல அப்படி பேசுற?
கிளம்பு.
புள்ளைய நான் இவ்வளவு நாள் வரைக்கும் இருந்துட்டேன், இப்படி வெடீர்னு பேசி வெளியே தள்ளி விடுறேன்.
வெளியில என்ன பேசுற? கிளம்புங்க.
இந்த பையன் எடுத்துக்கிட்டு கிளம்புறிய, உன்னை எடுத்தனால நான் இருக்கேன்.
தொந்தரவா இருக்கு. நிம்மதியா இருக்க.
இப்படி வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு இப்படி பேசுறியவள.
சீ.
தாமா என் பேத்திய நான்
யாரையும் தொடக்கூடாது. கிளம்புங்க. உங்களால இம்சையா இருக்கு.
எப்படி பேசுற? அப்படி நன்றி எடுத்தனமா பேசுறியா சொன்னா?
நன்றி நான் பேசல.
ஆ ஏன் சொன்னா அப்படி வெடீர்னு என்னை எப்படி தள்ளுற?
கிளம்புங்க. இருக்கு. ஆ, கிளம்புங்க.
இங்க பாத்தியா, பெத்த தாய் எப்படி தள்ளுவாங்களா யாருந்தாலும்?
எனக்கு இம்சையா இருக்கு. போங்க. என்ன
நான் உனக்காண்டி தானே இருந்தேன்.
என்ன பிரச்சனை சொல்லு.
ஏன் நீ உள்ள விட மாட்டேன்ற? பேத்திய காலையில இருந்து தூக்கலையில நான் தானே இவ்வளவு என் புருஷனை பிள்ளையெல்லாம் விட்டுட்டு வந்து கிடக்குறேன்.
எனக்காண்டி இருந்தியா? ஆ
என்னை இவ்வளவுலாம் கேவலப்படுத்தி பேசுறீங்க. காசை எடுத்துட்டேன்னு சொல்ற பிள்ளைய காலையில இருந்து தூக்க விடலை.
கேவலப்படுத்த என்ன பேசுறேன்? ஆ
என்னை இதுக்கா நீ அங்கேருந்து இது பண்ணுன? நான் உனக்காண்டி தானே பதினஞ்சு நாள் வந்து கிடக்குறேன்.
ஆ
நம்ம புள்ள ஒத்தையில கிடக்குன்னு என்னை எப்படி ஆகாசமா தள்ளுறீங்க?
ஆ பிடிச்சிட்டு ஆ இப்படி பிடிக்கவே இல்லையா?
எதுக்கு அப்படி தள்ளுற? நான் என்ன பிரித்தேன் உன் குடும்பத்தை? நான் என்ன பிரித்தேன்?
ஆ
உன் புருஷன் இப்படி சரியில்லாதவனா இருக்கேன்னு சொல்லிட்டு தானே நான் என் வீட்டில இருந்து வந்து கிடக்குறேன்.
ஆ மறுபடியும் என் புருஷனை பத்தி பேசாத.
நான் ஒன்றும் பேசலை.
ஆ
என் பிள்ளைய காலையிலேருந்து தூக்கலை. நீ பேசினாலும் பரவாயில்ல, என் பேத்தியை மட்டும் தூக்கிக்கிறேன்.
ஆ
நீ என்னை இப்படி விரட்டுற, ஏன் விரட்டுற?
உன் உடம்பு இப்படி விஷமா இருக்கு. கிளம்புங்கம்மா. நான் நிம்மதியா இருக்க விடுங்கம்மா.
ஏம்பல இப்படிலாம் பேசுகிற? நல்லா போல குடும்பல எனக்கு நிம்மதி இல்லாமல் இருக்குல்ல. நீ என்ன செஞ்சேன்?
எனக்கு எதுவும் தெரியாது நினைச்சுக்கிறியா? ஆ என் புருஷனை பேர் பண்ணி திட்டி இருக்கா?
என்ன செஞ்ச?
ஆ
ஃபோன் அடிச்சு திட்டினோம்னு யார் சொன்னது?
ராகுல் தான் சொன்னா. இப்போ எப்படி திட்டலாம்?
என்ன சொன்ன? நான் என்ன திட்டினேன்?
ஆ
தவறாக திட்டிட்டேனா? நம்ம உன்னை விட்டுட்டு போனதுனால நம்ம புள்ள வாழ்க்கை அப்படி போகுதே, நம்ம காலத்துக்கு நான் உன்னிட்ட இருக்க முடியுமா? இது சொன்னதாவல இதை திட்டுனேன்.
என் புருஷனை கால் பண்ணி யாரு?
ஏன் ஒரு மாமியான்ற முறைக்கு கால்லாம் பண்ணக்கூடாதா?
ஆ
என்ன இதா ஒரு பிள்ளைய கட்டி கொடுத்துருக்க, ஒரு நல்லது கெட்டது வந்துரும் சொல்லிட்டு கால் பண்ணி என்ன செய்யற எது செய்யணும் கேட்கணும் தப்பா?
ஆ சரி. ஆ இதெல்லாம் ஆ என்ன?
நான் அடிக்கலை. என்ன இப்படிலாம் பேசுற? ஆ இப்படியால உன்னை மாட்டா இப்போ பெத்ததாயா பேசுகிறாங்க யாரு?
ஆ போய் கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிருக்க? ஆ எனக்கு எதுவும் தெரியாதா?
அவன் உனக்கு பாவமாக்கு பதினஞ்சு நாள் இந்த பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு வந்து பார்க்கலையே வைக்கலையே, நம்ம பிள்ளைக்கு ஒரு ஆதரவு இல்லாமல் போயிருந்து சொன்னதுக்கு நான் திட்டுறேனாக்க அழுகிறவன் வரணும்.
ஆ ம் ஃபோன் பண்ணி எனக்கு அழுகுறானே. ஆ போய் அழுகுறானே. உன் மாமியார் மூஞ்சி முடிக்கல நீ. ஆ
அவன் என்னை இதோட கலட்டி விட்டுருவான், உன்னை மசாலா இருக்கிறக்கா நீ இப்படி பிளான் பண்ணுற, நீ அவன் சொல்கிறத நான் பேசுகிறேம்மா, நான் பேசவெல்லாம் இல்லை.
ஆ கேவலமான பேசக்கூடாது எனக்கு.
நீ போனதெல்லாம் போச்சு.
ஆ
பேத்திய காலையிலேருந்து தூக்கலாமா?
ஆ நீ கிளம்பு.
தாமா மட்டும் பார்த்துக்கிறேம்மா. கண்ணால் காலையிலேருந்து தூக்கவே இல்லை.
இந்தா உன் துருமணி கிளம்புங்க.
நல்லா இல்லை மாமா நல்லா இருப்ப சொன்னா செத்த பிள்ளைய காமிம்மா.
எனக்கு தொந்தரவா இருக்கு. மூஞ்சில முழிக்காத, கிளம்புங்க. எனக்கு தொந்தரவா இருக்கு, கிளம்புங்க. எனக்கு நிம்மதியா இருக்க விடுங்க.
என்ன செய்யட்டும் கடவுளே, எல்லாரும் இப்படி இருக்கிறாங்களே, நான் என்ன செய்யட்டும்? என் தலை எழுத்தா நான் புள்ள வேணும் தானே பதினஞ்சு நாளாக என் புருஷன் பிள்ளையெல்லாம் விட்டுட்டு வந்து கிடந்தேன். இந்த பிள்ளை என்னைய ரெண்டு லட்சம் தின்னுட்டோம்னு சொல்லிட்டு இப்படி கேவலப்படுத்துதே. சொன்னா என் பேத்திய காமி சொன்னா சொன்னாமா அம்மா நான் எதுவும் கூட நீ பேச மாட்டேம்மா, என் பிள்ளைய காமிம்மா.
கிளம்பு. கிளம்புங்க, கிளம்புங்க.
அம்மா நல்லா இருப்ப சொன்னா அப்படி பேசாத சொன்னா என்னால் தாங்க முடியாது.
எனக்கு இம்சையா இருக்கு. தொந்தரவு பண்ணாதீங்க.
அம்மா தாயி பேத்தியா தாம்மா நான்
புள்ள அழுகுது, கிளம்புங்க, பிரச்சனை பண்ணாதீங்க.
ஏன் சொன்னா அப்படி என்னை அரல் அடிக்கிற?
கிளம்புங்க, கிளம்புங்க.
என்ன செய்யட்டும், என் பிள்ளை இப்படி பேசுது என்னைய. நான் இப்படிலாம் வந்து பார்த்ததுக்கு என் பிள்ளைய என்னை விரட்டுதே. சொன்னா என்னைய விரட்டாத சொன்னா, நீ கதவை தர சொன்னா. அம்மா பிள்ளைய மட்டும் காமிச்சிட்டு நான் கூட போயிடுறேம்மா. நான் பார்த்ததெல்லாம் போட்டு என்னை அசிங்கப்படுத்தி
வீட்டு வாசல் உட்காந்து அழுவ கூடாதுமா, கிளம்புங்கம்மா ப்ளீஸ், கிளம்புங்க.
நான் வீட்டு வாசல் அழுகலம்மா அம்மான்னு சொல்லிட்டு.
எனக்கே தொந்தரவா இருக்கு, கிளம்புங்கம்மா.